அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. வாழைக்கருவாடு தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், வெள்ளைப்பூடு, தக்காளி, மல்லிப்பொடி, மிளகாப்பொடி, மஞ்சள் பொடி, சீரகம், வெந்தயம், வாழைக்கருவாடு. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கருவாடில் உப்பு இருக்கும், அதனால் நம்ம வெது வெதுன்னு நம்ம தண்ணி எடுத்து சுடு தண்ணி எடுத்து நம்ம ஊற்றிக்கலாம். வெது வெதுன்னு தண்ணி எடுத்து ஊற்றிட்டு அதை ஒரு 5 நிமிஷம் நல்லா கருவாடையும் சேர்த்து அதில் ஊற வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கருவாடு தண்ணியிலே நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து இந்த ஒன்று ஒன்றா இந்த மாதிரி கழுவுனோன்னா நம்ம கையை வச்சு நல்லா கழுவி எடுத்தோன்னா அது மேலே இருக்கிறதெல்லாம் வந்துடும், உப்பும் அதில் இருக்காது. இந்த மாதிரி எல்லா கருவாடையும் கழுவிட்டு காட்டுறேன். எல்லா கருவாடையும் கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதை பச்சை தண்ணியில் கழுவி எடுத்துக்கலாம். ஒரு 2 டைமும் நம்ம நார்மல் வாட்டர்லேயும் நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் நேரம் நம்ம தொக்கு சேர்ந்துட்டிக்கும் அதில் ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் நான் ஒரு 6 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதில் நம்ம சீரகத்தையும் வெந்தயத்தையும் போட்டுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சீரகமும் வெந்தயமும் போட்டாச்சு, நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெள்ளைப்பூடையும் இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கருவாட்டிலையும் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் வதங்குற அளவுக்கு நல்லா வெங்காயத்தை வதங்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். வெங்காயம் வெள்ளைப்பூடு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் தக்காளி 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தக்காளியும் நல்லா நம்ம மசியறந்துட்டிக்கும் தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம வச்சுருந்த மல்லிப்பொடி, மிளகாப்பொடி, மஞ்சள் பொடி எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெங்காயம், தக்காளி, வெள்ளைப்பூடோடு நம்ம வச்சுருந்த மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ தொக்குக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகணும், அது வரைக்கும் நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். மசாலாவோட பச்சை வாசனைலாம் நல்லா போயிருச்சு. இப்போ நம்ம இதில் கருவாடை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணியில் ஊற வச்சுருந்த கருவாடை எடுத்து நம்ம கொதிச்சதோட எடுத்து நம்ம போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மாதிரி போட்டுட்டு லைட்டாக தான் மிக்ஸ் பண்ணி விடணும். நம்ம லைட்டாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். விட்டுட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். வெந்த பிறகு நம்ம பார்க்கலாம். நல்லா மேலே எண்ணெய் பிரிஞ்சு கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. வாழை கருவாடு தொக்கு இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாழை கருவாடு தொக்கு ரெடி.
கருவாடு போட்டு ஒரு 5-7 மினிட்ஸ் வேணால் இருக்கலாம். ரொம்ப நேரம் வெந்துச்சுன்னா கருவாடு தனித்தனியாக கலந்துட்டு வந்துடும். அதனால் கருவாடு நல்லா முழுசாகவே இருக்குன்னா போட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துலேயே நம்ம நல்லா ஆஃப் பண்ணிடணும். வாழை கருவாடு தொக்கு ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழைக்கருவாடு தொக்கு ரெடி. சுட சுட சாதம் வாழைக்கருவாடு தொக்கோடு சேர்த்து சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள்.